Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தச்சு முடித்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு மட்டும் நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து நான் வந்து தீபாவளிக்கு முதல் நாள் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ ஜூன் மாதம்தான் ஒரு மேரேஜுக்கு போகும்போது பார்க்கும்போது ஐயோ இந்த வீடியோ நம்ம எடுத்திருந்தோமே போடலையே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அன்றைக்கி வந்து நான் வியர் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பீரோவில் வச்சதுக்கப்புறமா இப்போ நான் எடுக்கவும் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப லேட்டாக போடுறேன். நான் வியர் பண்ணிவிட்டு தீபாவளி அன்றைக்கி போனப்போ ஃபோட்டோ எடுத்திருந்தேன், அதுவுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த சாரீக்காக தான் நான் வந்து இந்த சாரீக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி கொஞ்சம் வந்து டிசைன்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். அந்த சாரியில் வந்து கோபுரம் கோபுரமாக இருக்கும், அதை வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். தச்சு முடித்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேயர் வந்து ball chain, stone chain, ball chain நெக்குக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரியே ஸ்லீவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவோட லென்த்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பிரிச்சுக்கணும். அந்த பார்ட்ரு வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 லேயருக்கு வந்து ball chain, stone chain, ball chain ஒட்டிட்டு காசு வந்து ஒட்டியிருந்தேன். இது எல்லாமே வந்து சும்மா ஒட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தைக்கணும். ஒரு ஸ்லீவ் வந்து ஆல்ரெடி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இன்னொரு ஸ்லீவ் ரெடி பண்ணும்போது வீடியோ எடுத்திருந்தேன். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த கோபுரத்துக்குள்ளார வந்து பார்த்திங்க அப்படின்னா லக்ஷ்மி இருக்கிற மாதிரி அந்த பீடத்தில் வந்து நம்ம பீடம் மாதிரி நான் அந்த புடவையில் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கனவாறு நான் வந்து டிசைன் பண்ணியிருந்தேன். இந்த ஸ்டோன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நம்ம பீடம் மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்குள்ளே நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அந்த டாலர் வந்து எவ்வளோ சைஸில் இருக்கோ அதுக்கு அந்தாண்ட வந்து உங்களோட டிசைன் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து பென்சிலில் வந்து வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா க்ளூ வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ball chain, stone chain, ball chain அப்படி தான் நம்ம ஒட்டணும். ஒட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து கரெக்டாக ஒட்டணும். ஒரு குண்டூசி வச்சு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான அளவுக்கு ஒட்டுங்க. கொஞ்சம் கோணலாக இருந்தாலுமே அது வந்து நம்ம குண்டூசியால் ஸ்ட்ரைட்டாக அழகாக ஒட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ ஃபைனலாக கூட நான் ஒன்று ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கரெக்டாக இல்லை. நான் ஒரு ஊசியை வச்சு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த சைஸில் வந்து உங்களுக்கு வந்து அமைஞ்சிடும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிம்பிளான டிசைன் தான், சரசரன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை நீங்கள் இன்னும் வந்து ஹைலைட் பண்ணி கூட நம்ம வந்து செய்யலாம். ஆனால் இந்த புடவைக்கு இது இந்த அளவுக்கு சிம்பிளாக இருந்துச்சு அப்படின்னா அழகாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து சூஸ் பண்ணேன். காசு பார்த்திங்க அப்படின்னா அந்த கோபுரத்தை சுற்றியும் ஒரு லேயர் விட்டு ஒட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒட்டி தானே வச்சுருந்தோம் அந்த காசு. அந்த காசில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பீட்ஸ்லாம் வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் பீட்ஸும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோதுமை பீட்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் கூட ஒரு ஃப்ளவர் மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் வந்து ஒவ்வொரு பீட்ஸ் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா வச்சுட்டு அப்படியே அந்த காசையும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து தச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒட்டினது எல்லாத்தையுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம தச்சு விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாகவும் சூப்பரான ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடும். இது நல்லாவே இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும். ஈஸியாக யார் வேணாலும் இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம சேனலில் நார்மல் நீடியில் நிறையா ஆரி ஒர்க் வீடியோ கூட ரொம்ப பழசில் இருக்குது. வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.